நீ சொன்ன ஜோசியர் பத்மஸ்ரீ பத்மபூஷன் பத்ம சொல்றது அவனே சொன்னான் அவன் பெரிய சின்ன அதான் எவ்வளவு பெரிய ஆழ்டலாம் அவார்டு வாங்கிருக்காரு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் நூறு ஜோடி சேர்த்து வச்சிருக்கான் என்ன கனவுல கவலை ஏன் ஜாதகத்தை காட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்னு போட்டு போயிட்டே இருக்கும் உனக்காக வந்து தொலைக்கிறேன் ஆனா ஒண்ணு

என்ன அருமையான ஜாதகம் உங்க பையன் பெரிய பெரிய படிப்புல படிப்பாங்க நான் அப்பவே சொன்ன கரெக்ட் உங்க பையனுக்கு கல்யாண யோகம் வந்திருக்கு நான் அப்பவே சொன்ன ஓஹோ உங்க பையனுக்கு பெரிய சம்பந்தமே போது நான் அப்பவே சொன்ன உங்க பையன் ஐம்பது வயசுல மந்திரி ஆயிடுவாங்க நான் அப்பவே அப்பவே சொன்ன அறுபதாவது வயசுல சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவான் இப்ப தெரிஞ்சதா இவன் ஒரு உலக மகா டுபாக்கூர்னு எழுபது எழுபத்தி

உங்க அப்பன் ஜாதகம் மாதிரியே பையன் ஜாதகமும் இருக்குன்னு சந்தோஷப்படுங்க ஷட் அப் அது புரியையா வாடா உன்னை பார்க்க வந்தது ஏன் தப்பையா என்னங்க ந போய்ிட்டு வரேன் சீக்கிரம் வந்துறே போற வந்துட்டே இருக்கணும் புரிஞ்சதா புத்துச்சந்திரன் எவனா மொபைல் ஓட

ஜோசியரை பார்த்துட்டு பரிகாரம் கேட்டு போலான்னு வந்தேன் வெளியில குழந்தை இல்லாதவங்க வியாபாரி இருக்காங்க அந்த வியாபாரிய முதல்ல அனுப்பு அதுல குழந்தை இல்லாதவங்க யாரு வியாபாரி யாருன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க ஐயோ எனக்கு மட்டும் எப்படா தெரியும் ஜானிக்கு வெளில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னா ஜோபியில காசு வச்சிருக்கிறவங்க குழந்தை இல்லாதவன் கையில குழந்தை வச்சிருக்கிறவங்க வியாபாரி முதல்ல வியாபாரியை உள்ள அனுப்பு நானு ஜோபில காசு வச்சிருக்கிறவங்க குழந்தை இல்லாதவன் கையில குழந்தை வச்சிருக்கிறவங்க வியாபாரி சரிங்க இந்தாங்க உங்க பிள்ளைய பிடிங்க

நீங்க <laughs> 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 பொழுது வெடிஞ்சதுல இருந்து கேப் இல்லாமையா ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லையா அஃப்கோர்ஸ் சண்டே கூட ரெஸ்ட் எடுக்கிறது இல்ல உண்மையே தான் சொல்றீங்க அவ்வளவு எனர்ஜியா வாரத்துக்கு 7 நாளே மாசத்துக்கு 30 நாளே வருஷத்துக்கு 365 நாளும் தான் ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா குழந்தை இல்லங்கிறதுக்காக ஓ வைஃப் அப்படியே ஆயா பண்ணு என்ன குழந்தை இல்ல நீ அந்த பக்கி பேச அதுக்கு தானே இங்க வந்த அடங்கொய்யாலே

எங்க ஐயாவோட பெரிய பாப்பா இருக்காங்களே அவங்க சோசியலிசம் படிச்சிட்டு இருக்காங்க அதுக்கு என்ன அர்த்தம் அதே வேற ஒண்ணும் இல்லடா ஒருத்தகிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன் அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒன்னுமா ரெண்டு பேர் கொடுத்துட்டா மூணு பேர் சமமா ஆயிடுவாங்க அதான் சோசியலிசம் ஓ அப்ப இருக்கிறவ இல்லாத ஒண்ணு குடுக்கறது சரியா புரிஞ்சுகிட்டியே அது சரி தோ என் காசை கரைக்கிறான் பத்தியா அதான் சோசியலிசம் ஆமா உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு எனக்கும் இல்ல இவனுக்கும் இல்ல என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல பொம்மாட்ட அது வந்து எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா

வேலை வேலைக்கு தின்னே தீத்துறான் முதல்ல அவன வெளிய தரத்துங்க அடி போடி பைந்தி கறி அவ வீட்ல இருந்தானா லட்சுமி குறைய பிச்சிட்டு கொட்டுவாடி நம்ம வீட்ல இருக்க ரத்தல பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும் நம்ம வாழ்க்கையே குடி சீக்கிரம் மாற போதுரி உள்ள இருக்க துணி இல்ல உள்ள இருக்க துணி இல்ல பட்டு புடவை ஆயிடும் படுவாய் படுவாய் கமல கிழக்கு காதல் ஏதை கையாதுரா எதிரி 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 அப்பாடா இப்ப வச்சு என்ன எழுப்பணும்னு தோணுச்சுரா யாருங்க உங்கள என்னையும் கட்டி போட்டது நான் தாங்க எதுக்கு ஜோசிய சொல்லவா கட்டி போட்டு வச்சிருக்கேன் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போக கட்டி வச்சிருக்கேன் ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு இம்பார்ட்டன்டா என்னடா பக்கத்துல படுத்துட்டேன் இப்போ ஓகேவா பாவி அவ்வளவு ஒண்ணு பண்ணாதரா நான் இங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு அத்தை உன்ன பத்தி நூறு தடவைக்கு மேல சொல்லி சொல்றேன் உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லையா மாமா அதுக்கு இப்ப என்னடா பண்ண போற சுருட்டுகிட்டு இருக்கேன் அம்மா அது நான் கல்யாணத்துக்கு போட்டு விட்டு போகுது அந்த கைய விட இது என் கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும் காசெல்லாம் வீழா போகுது

நீ யூத்துடா உன் ஸ்ட்ரென்த் என்னன்னு உனக்கு தெரியாதுடா இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவர் வேஸ்ட் ஓ வீட்டுக்கு வரானே அண்ணன் டுவெண்ட்டி அவனை ப்ளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ சீக்கிரமா பண்ணு ராங்கா திருப்பிட்டு நீ திறந்தது கூட நீ துற அப்படின்னு சொன்னியானா இதுதாங்க சொன்ன நீங்க அப்படி பாக்குறீங்க என்ன நடந்துருச்சு எதுவும் இருக்கயா

இங்கதான் இருக்கியா உள்ள திருட்டு பைய பிப்டின் பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி பிளஸ் வச்சுக்கோன்னு என்னடி லுக்கே என்ன லுக்கே நீ அந்த அர்ஜுனோட சந்திரமுகி சினிமாவுக்கு போறியா இல்லையா செல்லோ

முன்னாடி இருந்ததுனால தான் சில முதவிங்க சொன்னது கண்முடித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டேன் இன்னும் நீ சினிமாக்கு போனேன்னு எவ்வளோ சொன்னாலும் சரி பீச்சுக்கு போனேன்னு எவ்வளோ சொன்னாலும் சரி நான் நம்ப மாட்டேன்